என்னுடைய பேர் காமராஜ். என்னுடைய பேர் காமராஜ். ஈசாவில் என்னுடைய 2 பெண் குழந்தைகள் அங்கே தங்கியிருக்கு. அதை மீட்பதற்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். ஜக்கி வந்து பொய் முழுவதும் இது வரைக்கும் அவுத்து விட்டுட்டு இருக்காரு. கோர்ட்டில் கூட என்ன சொல்கிறாரு, டெய்லி எங்கள் பிள்ளைய வந்து வீட்டுக்கு வந்துட்டு போயிடுது, நாங்கள் போய் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி எல்லா கோர்ட்லேயும் சொல்கிறாரு. ஆனால் முழு பொய். நாங்கள் போய் பார்த்தே 1.5 வருஷம் ஆகுது. அவங்க வீடு இது வரைக்கும் 10 வருஷமாக வீட்டுக்கே வந்ததில்லை. அவர் கற்பழிச்சிட்டாருன்னு சொல்லி நீட்டாங்கிற ஒரு மேடம் வந்து டெல்லியில் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அது தப்பாக பேட்டி கொடுத்துட்டாங்க. எனக்கு மான நஷ்ட ஈடு டென்னிசி ஹமில்டன் கோர்ட்டில் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதில் முகாந்திரம் இருக்குது. ஜக்கி மேலே புகார் கொடுத்ததில் முகாந்திரம் இருக்குது. அதனால் எந்த நஷ்டஈடு கொடுக்க வேண்டியதில்லை, ஜக்கி தான் அவங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் தமிழ்நாடு போலீஸும் இது வரைக்கும் அவங்க என்ன நடக்கு என்னன்னு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்காங்க. இப்போ என்னுடைய கேஸில் நான் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மென்டல் போர்டுன்னு ஒன்று இருக்குது, மனநல மருத்துவ மையம்னு. அதில் பெடிஷன் கொடுத்துருந்தா மன பிரைம் மினிஸ்டர் வராரு, பிரசிடென்ட் வராரு, இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டரோட வராரு. ஆனால் அங்கே நடக்கிற அட்டுழியத்தில் ஒரு நாளைக்கு எல்லாம் வெளியே வரத்தான் செய்யும். ஜக்கி ஒரு நாள் ஏமாற்றிட்டே இருக்க முடியாது. உண்மை வெல்லும். ஹைகோர்ட்லேயே ஜட்ஜும் சொல்லியிருக்காரு, அங்கே மிரட்டப்பட்டு இருக்காங்க, அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது முடிவால் வரணுங்கிறக்காக அந்த ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணி ஒவ்வொருத்தரும் அவங்க கருத்தை சொல்கிறாங்க.
குருவே போற்றி. சிவநெறிக்கு எதிரான ஜக்கி வாசுதேவனின் சிவராத்திரி குத்தாட்டம் எந்த ஒரு சிவநெறிக்கும் ஆகமத்திற்கும் புறம்பான ஒரு நிலையில் செயல்பட்டு இருக்கிற அந்த சிவராத்திரி கொண்டாட்டத்தை தமிழக அரசு தடை, வருமானம் ஈட்டுவதற்குரிய பேச்சாளர்களாக துறவிகளாக மாற்றி அந்த பிள்ளைகளை எல்லாத்தையும் இனஅழிப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். திருமணம் செய்து குழந்தை பெற்று அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை இல்லாத அளவுக்கு ஒரு குடும்பத்தில் 2 பெண்கள் இருக்கின்றார்கள் என்றால் 2 பெண்களுக்குமே துறவரம் கொடுத்தாச்சு. அந்த குலம் எப்படி வளரும்? தமிழின அழிவுக்கு வழிவகுக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவனால் பாதிக்கப்பட்ட ஈசா மையத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறவிகளையும் மீட்டெடுக்குவதற்கு அவரவர்களுடைய பெற்றோரும் உடன் பிறந்தாரும் தற்போது வழக்கு கொடுத்து பெருந்திரள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி தங்களுடைய பிள்ளைகளை தாங்கள் மீட்க வேண்டும் என்று பெற்றோர்களுக்கும் நான் கோரிக்கை விடுகிறேன்.
முழுக்க இது வந்து ஒரு தமிழர் இன அழிப்புங்க. கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஒருத்தர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆன்மீக மையம் அமைக்கிறேன்னு சொல்லி காட்டை அழித்து வனவிலங்குகள் இருக்கக்கூடிய பகுதியை முற்றிலும் சூறையாடி, சிவராத்திரிங்கிறது தமிழருடைய முன்னோர் வழிபாடு. ஆனா இங்க நடிகர்களையும் நடிகைகளையும் கூட்டியாந்து கூத்தடிக்கிற வேலையை, கஞ்சா போட்டுட்டு நடனம் ஆடுற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தமிழர்களினுடைய எண்ணிக்கை ஆய்வு சொல்லுது தொடர்ச்சியா குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுல சன்னியாசம் போறதுக்கான கற்பித்ததில் இவர் மதிமயக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செய்கிறார். ஆனா தன்னுடைய மகளுக்கு மொட்டை அடிச்சு சன்னியாசி ஆக்கல. மிகப்பெரிய ஆடம்பரமான திருமணம், இருக்கக்கூடிய ஆடம்பரமான.